கலியுகத்தின் காமதேனு கற்பக விருட்சம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அன்று மூல பிருந்தாவனத்திலே எழுந்தருளி அருள்பாலித்த மகான் இங்கும் எங்கும் வியாபித்திருக்கிறார் நம்மைப் போன்ற மனிதர்களை காப்பாற்றுவதற்காக. அதே போன்று காஞ்சி மாநகரத்திலே காஞ்சி காமகோடி பீடத்தின் 68ஆம் பீடாதிபதியாக அமர்ந்து தனது குருவருளால் திருவருளை வழங்கக்கூடிய சாட்சாத் சிவபிரானின் அம்சமாக எங்கும் எப்பொழுதும் தெய்வத்தின் குரலாக அவரது குரல் ஒலித்து தர்ம சிந்தனையை விதைத்து வெற்றியை வாழ்வில் அருளுகின்றார் என்றால், இந்த மகான்களோடு ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவும் அமர்ந்து கொள்ள இப்படிப்பட்ட மகான்கள் எல்லோரும் எழுந்தருளி சகலவிதமான அனுகிரகத்தையும் தருகிறார்கள் என்றால், ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய விடிவெள்ளியான ராமானுஜரும் இங்கே அற்புதமாக திருப்பெட்டகத்திலே எழுந்தருளி இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த அதி அற்புதமான சன்னிதானத்திலே நாம் காணக்கூடிய காட்சியெங்கும் மனமெங்கும் அதி அற்புதமாக ஸ்ரீ காமாட்சி அம்பிகை ஸ்ரீ சக்கரபீடத்திலே அமர்ந்து ராஜராஜேஸ்வரியாய், லலிதா பரமேஸ்வரியாய், பாலா திரிபுரசுந்தரியாய் திருவருளை பொழிய, ஒரு புறத்திலே மகாலட்சுமியாய், அஷ்டலக்ஷ்மியாய், வரலட்சுமியாய் ஸ்ரீ பத்மாவதி தாயார் எழுந்தருள கலியுக வரதனான ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமானும் காட்சி தர நம் மனமெங்கும் அந்த எம்பெருமான்களின் பக்தி சங்கமம், அருட்சங்கமம் நம் இல்லமெங்கும் கரைபுரண்டு பக்தி வெள்ளமாக ஓடுகிறது என்றால், ஸ்ரீ குரு பகவானும் வாயு பகவானும் ஆராதித்து பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ குருவாயூர் அப்பனும் எழுந்தருளி நமது சகல சங்கடங்களையும் போக்கி சகல சௌபாகியத்தையும் வழங்குவேன் என்று கூறுமா போலே அற்புத திருக்காட்சி. நம் மனமெங்கும் மகான்கள் நிறைந்திருக்க மகத்துவமும் அற்புதமான அனுகிரகமும் நம் எல்லோருக்கும் கிடைக்க எம்பெருமானின் திருவடிகளில் சரண் புகுவோம்.